உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரம்ஜான் ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோம்னா ulundu bonda. உளுந்து மட்டும் நீங்கள் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா அடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக இந்த ulundu bonda செஞ்சிடலாம். இதுவும் ரம்ஜானில் நோம்பு கஞ்சிக்கலாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கூடவே புதினா சட்னி அல்லது தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டோம்னா காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு 100 கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ எப்போவுமே வந்து நான் 4:30க்கெலாம் எழுந்திரிச்சிருவோம் ப்ரேயருக்காக. ஸோ அப்போவே வந்து நான் எடுத்து இதை ஊற வச்சிட்டேன். ஸோ ஒரு 2 மணி நேரம் வந்து உளுந்து நல்லா ஊறிடுச்சு. உளுந்து நீங்கள் 100 கிராம் போட்டு நல்லா ஊற வச்சிங்கன்னா தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் நல்லா பொத பொதன்னு ஆயிரும். இதை வந்து தண்ணி ரொம்ப சேர்க்காம நல்லா கெட்டியான பதத்தில் இப்போது மிக்சியில் சின்ன ஜாரில் போட்டு நல்லா பொத பொதன்னு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான இன்க்ரீடியன்ட் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு எண்ணெய் ஊற்றி சூப்பராக அதை பொரிச்சு எடுத்துடலாம். பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1, சீரகம் 1/2 ஸ்பூன், மிளகு குறுமிளகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை பொடியாக நறுக்கியது சிறிதளவு, கொத்தமல்லி இலை சிறிதாக நறுக்கியது சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, சோடா உப்பு 1 பிஞ்ச், பெருங்காயம் சிறிதளவு, அரிசி மாவு நல்ல பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டோம். இதில் வந்து நீங்கள் அரிசி மாவு நம்ம எதுக்கு சேர்த்துறோம்னா நல்ல மொறுமொறுப்பாக வரும். அதே சமயம் சோடா உப்பு நம்ம சேர்த்திருக்கோம். சோடா உப்பு வந்து ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துங்க. நிறையா சேர்த்துனீங்கன்னா எண்ணெய் குடிச்சிரும். அதே மாதிரி வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை இது எல்லாமே நல்லா பொடி பொடியாக நறுக்கி போடணும். இப்போ இது எல்லாமே சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ulundu bonda நல்லா பொன்னிறமாக பொரிச்செடுத்துடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இந்த வடையை பொரிக்க தேவையான எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பால்ஸாக உருட்டி போட்டுக்கலாம். இதே நீங்கள் உளுந்த வடையாக போடணும்னு நினைக்கிறவங்க இதே மெத்தட் தான். உளுந்த வடைக்கு வந்து அழகாக கையில் ஓட்டை போட்டு போட தெரிஞ்சவங்க போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பால் கவரோ அல்லது ஒரு பாலித்தீன் கவரோ எடுத்து நல்லா கெட்டியான கவராக இருக்கணும். அதில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் ஒவ்வொரு பால்ஸாக அதில் போட்டு தட்டி ஓட்டை போட்டு ஈஸியாக போடலாம். நீங்கள் இந்த உளுந்தை உருட்டி போடும்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடும்போது சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சாதான் இது நல்லா உள்ள வரைக்கும் வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா மேலே இதாயிரும், உள்ளே வேகாது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பால்ஸாக உருட்டி போட்டுக்கலாம்.
பொரிக்கும்போது நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க, அப்போ தான் எல்லா சைடும் வேகும். இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ பொரிச்ச ulundu bonda எல்லாத்தையும் நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம போண்டா பொரிச்சு எடுத்துட்டோம். இதே மாதிரி இருக்கிற எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் நீங்கள் ஒரு 5 பேர் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த 100 கிராம் உளுந்து போட்டு செஞ்சிங்கனாவே ஸோ நீங்கள் திருப்தியாக சாப்பிட்லாம். எப்போவுமே பருப்பு உளுந்து எதுனாலும் நம்ம ஊற வச்சு வடையாவோ போண்டாவோ போட்டு எடுக்கும்போது நல்ல உபரியாகி நிறைய கிடைக்கும். எல்லா போண்டாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போது நம்ம சுட்ட இந்த சூப்பரான ulundu bonda எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். ulundu bonda நல்ல பொறு பொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. போண்டா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு வந்து சாம்பார், சட்னி எதுனாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இதே போண்டாவை நீங்கள் சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாட்டு வச்சு அதில் நல்லா டிப் பண்ணி ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாம்பார் போண்டா. ஸோ இந்த ulundu bonda கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான டேஸ்டியான Recipe. உளுந்து வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தான இது. அதுவும் இது காலை நேரங்களில் உளுந்த vada சாப்பிட்றது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஆயில் வந்து நல்ல ஆயில், ஃப்ரெஷ்ஷான ஆயில் யூஸ் பண்ணி பொரித்து வீட்லேயே பொரித்து சாப்பிடுங்க. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. இந்த உளுந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். தினந்தோறும் இது போன்ற புத்தம் புது வீடியோக்களும் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.